Hi friends, welcome back to Elaiyaval vlogs. எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயருங்க. இந்த வருஷமும் உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக போகணும்னு சொல்லி நான் ப்ரே பண்ணிக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட டுவெண்ட்டி டுவெண்ட்டி எப்படி போச்சு அப்படின்றத பற்றி தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி நம்ம எல்லாத்துக்கும் கொஞ்சம் டஃப் டைமாக தான் இருந்துச்சு. பட் ஸ்டில் நம்ம கொஞ்சம் மெமரிஸ் அதில் வச்சுருப்போம். ஸோ அதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா மார்ச் டு அக்டோபர் அவ்வளோவா பெருசாக டேட்டா இருக்காது. ஏன்னா நம்ம எல்லாமே லாக்டவுனில் இருந்தோம். ஜூலைலேருந்து நான் என்னோட சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த சேனலில் நான் எடுத்த பிக்சர்ஸ் எல்லாம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் உங்க கூட. சப்போஸ் நீங்கள் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் செக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செவன்ட்டி பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், அட் the same time கொஞ்சம் என்கரேஜிங்காகவும் இருக்கும். So please subscribe to Elaiyaval vlogs.
இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து last day of twenty twenty நாங்கள் என்ன பண்ணோன்றது தாங்க.
இப்போது கேப் வந்துருச்சுங்க. ஸோ நான் கீழே போயிட்டே இருக்கேன். இப்போது ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் வந்து டெம்பிள் போகலான்னு இருக்கோம். டெம்பிள் போயிட்டு அங்கே பக்கத்தில் மால் இருக்குது. ஸோ அதுக்கும் போகலான்னு இருக்கோம்.
கோரமங்கலாவில் இருக்க இந்த டெம்பிளுக்கு தான் இப்போ நாங்கள் போக போகிறோம். இப்போ கேபை சைடில் நிறுத்திட்டு நாங்கள் அப்படியே நடந்து போக போகிறோம். கோவிலுக்கு ரீச் ஆயிடுச்சுங்க. டிராஃபிக் எதுவும் இல்லாதனால கொஞ்சம் சீக்கிரமாகவே வர முடிஞ்சுது. இப்போ இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து சிவலிங்க பூ மரம்லாம் வச்சுருக்காங்க. கோவிலில் ஃபோட்டோ எடுக்க விட மாட்டாங்க. ஸோ நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேங்க. கோவிலேருந்து கிளம்பி இப்போ நாங்கள் மாலுக்கு வந்தாச்சுங்க. இப்போ நம்ம இருக்கிற மால் பார்த்திங்கன்னா கோரமங்கலாவில் இருக்க ஃபோரம் மாலுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இந்த மாலில் பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து டிசம்பர் டைமில் நிறைய ஸ்டால்ஸ்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. பட் இந்த டைம் வந்து பார்த்தா எந்த ஸ்டால்ஸ் எதுவுமே இல்லவே இல்லை. ஸோ ஜஸ்ட் வந்து டெக்கரேஷன்ஸ் மட்டும்தான். மோஸ்ட்லி இந்த ஃபெஸ்டிவல் டைம்லலாம் பார்த்திங்கன்னா நல்லா கிராண்டாகவே டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பாங்க. மால்ஸில் என்ட்ரன்ஸில் வந்து ரொம்ப பயங்கரமாக பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த டைமும் என்ன பண்ணியிருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம். ஏதோ இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது. ஸோ கிட்ட போயிட்டு நான் உங்களுக்கு அந்த வியூ எப்படி இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதோ வந்தாச்சுங்க. நல்லா சூப்பராக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயரோட டெக்கரேஷன்ஸ் இதுதான் போல் இருக்குது. ஸோ இதுதான் அந்த டெக்கரேஷன்ஸ்.
மால் என்ட்ரானோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த குக்கி மேன்ஸோட குக்கீஸ் தான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், அட் the same time டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். மால் என்ட்ரானோடனே பார்த்தீங்கன்னா எங் எங்கே பாரு இந்த அரோமா தான் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைட்லேயே வந்து கிஃப்ட் கிஃப்ட் ஹேம்பர்ஸ் மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. ஸோ நீங்கள் யாருக்கா வாங்கி கொடுக்கணுன்னாலும் இந்த இங்கேருந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அது பக்கத்துலேயே ஹேகன்டாஸ் இருந்தது. அது பக்கத்தில் ஸ்டால் பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்ட்ஸோடது போட்டிருந்தாங்க. மால் பார்த்தீங்கன்னா காலையிலேயே இவ்வளோ ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாகவே இருந்துச்சு. நான் நினச்சேன் சரி கோவிட் டைம்னால யாருமே வரல, நம்ம தான் வந்து மாலில் சுற்றிட்டுருக்கோம்னு நினச்சிட்டு
அமைதியாக அப்படியே பார்த்துட்டே போயிட்டே இருந்தோம். இப்போ மாலோட சென்ட்ரல் பார்த்திங்கன்னா இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்கங்க. ஸோ கிட்டே போய் கொஞ்ச நேரம் நின்று அதை பார்த்துட்டு இருந்தோம். சரி ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு நினச்சோம். சரி நம்ம ஒரு தடவை போயிட்டு, ஏன்னா மால் ஃப்ரீயாக இருக்கும் போதே ஒரு தடவை பார்த்துட்டு அப்புறம் வந்து இதை ஃபோட்டோ எடுக்கலாம், இங்கேருந்து என்ன ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லிவிட்டு அப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இதான் மாலோட ஃபுல் வியூ, forum mall கோரமங்கலாவோட ஃபுல் வியூ இதுதான் இன்சைட் வியூ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி அங்கேருந்து அப்படியே கீழே என்னென்ன இருக்குன்னு நான் அப்படியே உங்களுக்கு காமிச்சிடுறேன். காஸ்மெட்டிக்ஸ் மேக்கோடது, நைக்கா ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து இங்கே இருக்கும் உங்களுக்கு. இதோட இன்னொன்று பார்த்தீங்கன்னா மாலில் இது இயர் எண்ட் சேல்னால நிறைய ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர், அதுக்கப்புறம் பை ஒன் கெட் ஒன் அந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் வந்து எல்லா கடையிலையுமே வந்து எல்லா ஷாப்லேயும் நமக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. இது பாருங்கள், இதில் கூட நீங்கள் பார்க்குறீங்கன்னு தெரியல, ஃபிஃப்டி பர்சன்ட் சேல் ஆஃபர் அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி இயர் எண்ட் சேல் அந்த மாதிரி நடக்கும்போது வந்தோன்னா கொஞ்சம் நமக்கு ப்ரைஸ் கொஞ்சம் லோவாக கிடைக்க சான்சஸ் இருக்குது. இது இந்த ஷாப்பில் கூட பார்த்தீங்கன்னா பை ஒன் கெட் ஒன் அந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்த ஒரு மெயினான கடை என்னென்னு பார்த்தீங்கன்னா சாக்லேட்ஸ். சப்போஸ் நீங்கள் சாக்லேட்ஸ் வாங்கணுன்னா இங்கே வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கேக்கும் அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இங்கேயும் வாங்கிக்கலாம். அதை Westside நீங்கள் உள்ளே என்ட்ரானோடனே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து குர்த்தி செக்ஷன் வச்சுருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா two four double one double nine வச்சுருந்தாங்க. அப்போது அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்படியே பார்த்துட்டு நீங்கள் அந்த ஷாப்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எத்னிக், வெஸ்டர்ன் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த ரேஞ்சில் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸஸில் கூட உங்களுக்கு வந்து நீங்கள் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அக்சசரிஸ் கூட இது உள்ளேயே எல்லாமே அவைலபிலிட்டி இருக்கும். அதனால் நீங்கள் தனியாக போய் எங்கேயும் பர்ச்சேஸ் பண்ணணும்னு கூட அவசியமே இல்லை. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஹோம் டெக்கர் செக்ஷன். இது ரொம்ப கம்மியாக சின்னதாக இருந்தால் கூட ரொம்பவே அழகாக எல்லாமே வச்சுருந்தாங்க. பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளார்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஆர்டிஃபிஷியல் ஃப்ளார்ஸ் தான். பட் இருந்தாலும் பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். வந்தீங்கன்னா இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே three double nine, two double nine அந்த ரேஞ்சில் எல்லாமே இருக்குது. ஸோ ஃப்ளார்ஸ் பாருங்கள், ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பிளான்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூனிக் பீசஸாக நிறையா வச்சுருந்தாங்க. ஸோ நான் உங்களுக்கு அப்படியே ஒன்று ஒன்றா காமிக்கிறேன், நீங்களே அதை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. நீங்கள் ரொம்ப உங்கள் வீட்டை வந்து ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் இங்கே. அப்புறம் வந்து நிறையா கலர்ஸில் கூட அவைலபிளாக இருக்கும். நீங்கள் ஒரு ஐட்டம் எடுத்திங்கன்னா அதோட இன்னொரு கலரில் வேணும், நீங்கள் வேறு கலரில் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட அதுக்கான ஆப்ஷன்ஸ் கூட இங்கே நிறைய வச்சுருக்காங்க. ஸோ வந்தீங்கன்னா உங்கள் வீட்டை டெக்கரேட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒன்று பெஸ்ட்டாக பார்த்து வாங்கிக்கோங்க இங்கே.
அங்கே ஃபுட் கோர்ட் வந்திருக்கோம். அங்கே வந்து ஃபுட் கோர்ட்டும் உள்ளே இருக்குது. ஸோ இங்கே தான் இப்போ நாங்கள் வந்திருக்கோம். எங்களோட லன்ச் இன்றைக்கி இங்கே தான். ஸோ ஃபஸ்ட் என்னென்ன ஸ்டால் இருக்குது, என்ன சாப்பிட்லான்னு டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அப்புறம் திரும்ப ஒரு பர்ச்சேஸ் பண்ண போக வேண்டியதான். ஃபுட் கோர்ட்டில் இப்போ எந்த ஷாப்பில் வாங்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ரவுண்ட் போய் பார்த்துட்ருக்கோங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து டிஸ்பிளேயில் வந்து ரொம்ப ரொம்ப அப்படியே அப்பிடைசிங்காக இருக்கிற அளவுக்கு வந்து அழகாக வந்து பிளேட்டிங் பண்ணி வச்சுருக்காங்க. டிசைட் பண்ணிட்டோங்க எங்கே என்ன வாங்கணும்னு சொல்லி டிசைட் பண்ணியாச்சு. ஸோ வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு தான் இனிமேல் இந்த வீடியோ கண்டினியூ ஆக போகுது. இப்போ லஞ்ச் சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் எனர்ஜி வந்ததுனால அகைன் ஒரு தடவை ஒரு ரவுண்ட் போய் திரும்ப ஏதாவது வேறு ஏதாவது நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாமான்னு சொல்லி பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம் நாங்கள். இந்த மாலில் பார்த்திங்கன்னா நிறைய நிறைய ஆப்ஷன்ஸ் நமக்கு இருக்குதுங்க. நம்ம நம்மளுக்கு தேவையானதை மட்டும் கரெக்டாக பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். ஏன்னா இங்கே பார்த்திங்கன்னா மொபைல் ஷாப்லேருந்து எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குங்க. இல்லாததே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லாமே இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கான ஏரியா. நீங்கள் கிட்ஸை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா இங்கே உள்ளே போயிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு வரலாம். ஸோ இதே மாதிரி மாலை ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்ப வேண்டியதாங்க. ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்லான்னு சொல்லி ஹேகன்டாஸ்க்கு வந்திருந்தோங்க. இங்கே நிறைய ஃப்ளேவர்ஸ் அவைலபிளாக இருந்துச்சு. எனக்கு ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா இந்த சாக்லேட் தவிர மீதி எந்த ஃப்ளேவர்னாலும் எனக்கு ஓகேவாக தான் இருக்கும். ஸோ அப்படியே என்னென்ன ஃப்ளேவர்ஸ் வச்சுருக்காங்கன்னு நாங்கள் அப்படியே பார்த்துட்டே இருந்தோம். ஃபுல்லாக நிறைய வச்சுருந்தாங்கங்க. ஃப்ளேவர்ஸ் ரொம்ப நிறையவே இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் இப்போ இதை டேஸ்ட் பண்ண போகிறோம். அப்புறம் இது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சீஸ் கேக், ப்ரௌனிஸ், அப்புறம் ஆப்பிள் பை எல்லாமே வச்சுருந்தாங்க இங்கே. அப்புறம் லாஸ்ட்டாக நாங்கள் ஆர்டர் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு வந்தோம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது எல்லாமே வந்து நம்ம elaiyaval vlogs சேனலில் வந்து ஸ்பெஷல் வீடியோஸ் தான் உங்களுக்காக நான் இப்போ போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன வீடியோஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேனோ அதோட பிக்சர்ஸ் தான் இதில் இருக்குது. ஏன்னா ஜூலைலேருந்து பார்த்தீங்கன்னா நான் என்னோடய சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அப்போலேருந்து நான் நிறைய ரெசிபிஸ் போட்டிருந்தேன், அப்புறம் vlogs எல்லாமே போட்டிருந்தேன். ஸோ அதை தான் வந்து நான் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் என்னோடய மொமெண்ட்ஸில் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் ஃபெஸ்டிவல்ஸ் நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுவோன்றது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ரெசிபிஸும் இதில் நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் யாராச்சும் அந்த வீடியோ மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் நீங்கள் போய் அதில் செக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிஸ் எல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸை கண்டிப்பாக எனக்கு கொடுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வந்து உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் என்னோடய பெஸ்ட்டான ஹாப்பியான மூமெண்ட்ஸ் தான் இப்போ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஃபுல்லாக வந்து எவ்வளோ டஃப் டைம் இருந்தாலும் நமக்குன்னு நிறைய ஹாப்பியான மூமெண்ட்ஸும் இருக்க தான் செஞ்சது. இதில் ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டோட பர்த்டே செலிப்ரேஷன் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேமிலியோட நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிருந்தோம், மல்லேஸ்வரம் கோயில் போயிருந்தோம். அங்கே போயிட்டு வந்தது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ரொம்பவே நல்லாவும் இருந்ததுங்க கோயில்களும். அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோடய பர்த்டே செலிப்ரேஷன் ஃபோட்டோஸ் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா லாக்டவுனில் வேறு எதுவுமே ஒரு நமக்கு ஒரு ரெஃப்ரெஷிங்காக பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. ஸோ நம்மளே நம்ம வீட்டில் இருக்க நம்ம சின்ன சின்ன விஷயங்களை வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி செலிப்ரேட் பண்ணி நம்மளை ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டால் தான் உண்டு. ஸோ என்னோடய பர்த்டே கேக் வாங்கி நல்லா கேக் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் கிஃப்ட் பண்ணாங்க. ஸோ அதையும் நல்லா வாங்கி நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு கண்டிப்பாக ஊருக்கு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாடு அப்புறம் கே இந்த சைட் கர்நாடகா ரெண்டுத்துலேயும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவுமே இல்லை, லாக்டவுன்லாம் ரிலீஸ் பண்ணி போயிட்டு வரலான்னு சொல்லிட்டாங்க. ஸோ இம்மீடியட்டாக கிளம்பி ஊருக்கு போயாச்சு தீபாவளிக்காக. என்னோடய தீபாவளி vlogs வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. நீங்கள் யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், மறக்காமல் போய் செக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளிக்குன்னு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா பல வருஷங்கள் கழித்து நானும் என் சிஸ்டரும் ஒன்றா வந்து தீபாவளி வந்து செலிப்ரேட் பண்ணோம். அதுதான் எங்களுக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சு. அது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டியோட ஒரு பெஸ்ட்டு மூமெண்ட்ஸ் கூட அதுதான் சொல்லலாம் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க அப்படியே ஃபே மேரேஜ் ஆன பிறகு நாங்கள் ஒன்றா எதுவும் சேர்ந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ண முடியல. ஸோ இந்த டைம் வந்து இந்த கொரோனானால ஒரு அது ஒரு சான்ஸ் எங்களுக்கு ஒரு சூப்பரான சான்ஸ் வந்து கிடச்சிது. ஃபேமிலி கூட நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சுது. இது பார்த்திங்கன்னா எங்கள் இன்லாஸ் வீட்டில் எடுத்தது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வெளியில் அவுட்டிங் போனது தான் நான் உங்கள் கூட இப்போ ஷேர் பண்ணிக்க போகிறேன். பல மாதங்களுக்கு அப்புறம் எல்லாத்தையும் ஃபேமிலியெல்லாம் மீட் பண்ணிவிட்டு ரொம்ப ஹாப்பியாக போயிட்டு இருந்ததுங்க. சரி ஓகே நம்ம வந்து ஒரு அவுட்டிங் பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு பிளேஸ் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணி எல்லோரும் கிளம்பி போயிட்டுருந்தோம். பட் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி அது வந்து கொஞ்சம் ஃப்ளாப் ஆகிடுச்சு. அப்பயும் நாங்கள் மனம் தளராமல் சரி கார்லேயே நம்ம ஜாலியாக கொஞ்சம் பக்கத்தில் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிருந்தோம். அப்போ தான் பார்த்திங்கன்னா சரி ஒரு பிளேஸில் வந்து காரை ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த குட்டியோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த குட்டி பையனோட எல்லாம் பேசிட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ தான் சரி கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு கோவிலுக்கு போனோங்க. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆதி திருவரங்கம் தாங்க. இது வந்து எங்களோட அத்தான் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு அந்த கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு அங்கே தான் போயிட்டு வந்திருந்தோம். கோயில் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. நம்ம ஸ்ரீரங்கம் இருக்குல்ல அந்த மாதிரி தான் சாமி இதில் இருப்பார். ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்கள் உங்களுக்கு டைம் கிடச்சதுன்னா கூட ஒரு தடவை போய் பார்த்துட்டு வாங்க. அடுத்து நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சின்னத்தை வீட்டுக்கு பிளான் பண்ணியிருந்தோம். எங்கள் ஃபேமிலி எல்லாமே கொஞ்சம் கிட்டக்க தான் இருக்காங்க. எல்லாருமே ரொம்ப நாள் பார்க்காம இருந்ததுனால இந்த டைமில் சரி எல்லாத்தையும் போய் மீட் பண்ணலாம், ஒன்றா ஊருக்கு போயிருக்கோம் எல்லாத்தையும் மீட் பண்ணலான்னு சொல்லி ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணோம் டைம். கார்த்திகை தீபத்தன்னைக்கு எங்கள் வீட்டில் அத்தை வீட்டிலலாம் வெளியில் நல்லா அழகாக கோலம் போட்டு விளக்கேற்றி வச்சு அதை எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் தான் நான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம சேனல்லையும் நான் அதுக்கான vlog Karthigai Deepam vlog போட்டிருக்கேன். நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் போய் செக் பண்ணிக்கோங்க. வைகுண்ட ஏகாதசிக்காக பக்கத்தில் இருந்த கோவில் போயிருந்தோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகாக நல்லா டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. என்னென்னா வைகுண்ட ஏகாதசிக்கு அந்த சொர்க்கவாசல் திறப்பு பண்ணுவாங்கள்ல, ஸோ அதுக்காக இந்த மாதிரி சூப்பராக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அங்கே தான் நாங்கள் போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டே தாங்க. அந்த லாஸ்ட் டே vlog வந்து நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க ஃப்ரண்ட்டில். இப்போ இதோட ஃபோட்டோஸ் எல்லாமே நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இப்படி தான் எங்களோட டுவெண்ட்டி டுவெண்ட்டி வந்து போச்சுங்க. உங்களோட டுவெண்ட்டி டுவெண்ட்டி எப்படி போச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்டில் எனக்கு கண்டிப்பாக வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இந்த வருஷமும் அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்னும் உங்களுக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டாக போகணுன்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம elaiyaval vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.